ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய லக்கணம் உள்பட 12ஆம் இடம் வரை ஒவ்வொரு ஸ்தானமும் எந்த எந்த உறவுகளை குறிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எதுக்கப்பா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து எந்த உறவு பாதகத்தை செய்யும், எந்த உறவு யோகத்தை செய்யும் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்து டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ கொடுக்கலான்னு இருக்கிறேன். சரிங்களா? 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெளிவாக கொடுக்குறேன். எதுக்கு இந்த உறவை பற்றி தெளிவாக கொடுக்கணும்? முதல்ல ஒரு கேள்வி வரும்ல. கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பணத்தால் கஷ்டம் வரும். சரிங்களா? அடுத்து பணம் நிறையா இருக்குது அப்படின்னாச்சுன்னா இன்னொரு கஷ்டம் எதில் வரும்னா உறவுகளால் வரும். ஒரு ஏழரை சனி, ஒரு அஷ்டம சனி நடக்கும் காலங்களையும் சரி, 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு தசாபுத்தி நடக்கும் காலங்களையும் சரி, நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களை ஏமாத்துனது ஒரு உறவாக இருக்கும், உங்களை கஷ்டப்படுத்துறது ஒரு உறவாக இருக்கும், உங்கள் உழைப்பு முழுவதையும் கொண்டு போகிறது ஒரு உறவாக இருக்கும். நண்பராக இருக்கலாம், சொந்த பந்தத்தில் உள்ள உறவுகள் யாராக இருக்கலாம். அவரவர் ஜாதகப்படி நீங்கள் அந்தந்த உறவுகள் யாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்சு வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்தந்த உறவுகளை நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிட்டு, தேவையில்லைன்னா நம்ம வந்து அந்த பணம் கொடுக்கல் வாங்கல்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாமல் இருக்கலாம் பார்த்தீங்களா. ஏன்னா ஒரு ஒரு உறவுகள்கிட்ட வந்து நம்மளுடைய உழைப்புன்னு சொல்லக்கூடிய தங்க நகையோ ஏதோ ஒன்று கொடுத்து வச்சு அதனால் வந்து திருப்பி வாங்க முடியாமல் நம்ம ஏமாந்து நம்ம ஜீரோவில் இருக்கும்போது ஒட்டுமொத்த 10 வருஷம்னா 10 வருஷம் திசையும் நமக்கு வேஸ்ட்டாக போகும். நம்ம லைஃபே 10 வருஷம் பின்னால் வந்துடும். அப்போ இதுக்கு வந்து நம்மளுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வந்து எந்தெந்த உறவுகள் வந்து உங்களுக்கு வந்து சாதகத்தை செய்யும், எந்த உறவு உங்களுக்கு பாதகத்தை செய்யும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகப்படி இந்த வீடியோ பார்க்குற நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இப்போ லக்கணத்துலேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசி மற்றும் லக்கணம் ரெண்டுமே வந்து ஒன்றா இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒரே உறவு அப்படி கரெக்டாக நான் சொல்கிற உறவு அப்படியே கடைப்பிடிச்சிக்கிங்க. ராசி வேற லக்கணம் வேற இருக்கிற அன்பர்களுக்கு ஒரு ராசிக்கு என்ன என்ன உறவு சொல்லணும் அதையும் கணக்கு எடுத்துக்கோங்க. லக்கணப்படி என்ன உறவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேனோ, உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா தனுசு ராசி மீன லக்கணம் வைங்களாம். தனுசு ராசிக்கு நான் எந்த உறவு சொல்கிறேனோ அதையும் கணக்கு எடுத்துக்கோங்க. மீன ராசிக்கு என்ன உறவு சொல்லணும், இந்த இரண்டு உறவும் உங்களுக்கு செட் ஆகாது. அப்போ ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில வந்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் அளவுக்கு அதிகமாக மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட அளவுக்கு நடக்கிறான் அப்படின்னாச்சுன்னா அவனுக்கு வந்து இந்த உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்போ எந்தெந்த உறவுகள் உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ இதில் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்தந்த உறவா அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட இதை நீங்கள் பொருத்தி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இந்த உறவா, இந்த உறவை நம்மளுக்கு வேண்டாம், இந்த உறவை நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ ராசி மற்றும் லக்கணம் இந்த அமைப்புக்கு யாரை குறிக்கும்னு கேட்டீங்கன்னா ஜாதகராகிய உங்களை குறிக்கும்.
ராசிக்கு இரண்டாம் இடம், லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா போன்ற உறவுகளையும் குறிக்கும், பெரியப்பா போன்ற உறவுகளையும் குறிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரி உறவுகள், உங்களுடைய இரத்த உறவுகள். சரி, சகோதர சகோதரி உறவு அப்படிங்கிறது வந்து உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி மட்டும்தானா அப்படின்னு கணக்கு எடுக்கக்கூடாது. சித்தப்பா வழியில் பெரியப்பா வழியில வந்து ஒரு சகோதர உறவு வருது, அந்த உறவு உங்களுக்கு இளைய சகோதரமாக இருந்தால் கணக்கெடுத்துக்கலாம். விளையாட்டு போல நம்ம வந்து சில பேர் வந்து பேசுவோம், வாடா சித்தப்பு வாடா அப்படின்னு பேசுகிறோம்ல, இந்த மாதிரி வார்த்தையில வந்து நீங்க ஒரு சில உறவுகள் பேரை சொன்னா கூட அந்த ஸ்தானம் வேலை செய்யும். அடியேன்னு உணர்ந்திருக்கிறேன், அதனால தான் இவ்வளோ தெளிவாக சொல்றேன். ஏன்னா பொதுவாக வந்து யாருமே எந்த இடத்துலையும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னாச்சுன்னா நம்ம எல்லா விஷயத்திலையும் தெளிவாக இருக்கணும். தெய்வ வழிபாடு, மனித நம்பிக்கை, இறை நம்பிக்கைன்னு சொல்ல எல்லா விஷயத்திலுமே நம்ம கரெக்டாக இருக்கும்போது தான் நம்ம வந்து கஷ்டப்பட மாட்டோம். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம ஏமாறுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த உறவுகள் ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்குது. அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இளைய சகோதர உறவுன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கு வந்து மாமனார் போன்ற உறவு. அது உங்கள் திருமணம் ஆனவங்களுக்கு வந்து கணவன் அல்லது மனைவி இந்த வழியில் பொண்ணு கொடுத்த மாமனார் இல்லை மாப்பிள்ளை இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாமனாரோட அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட உறவுகள், மாமனார் மாமனார் தான் வரும் உங்களுக்கு, அந்த உறவுகளாக இருந்தாலும் கேள்விக்குறியே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சித்தப்பா சார்ந்த உறவுகளுக்கும் மூணாம் இடம் சப்போர்ட் பண்ணும். சித்தப்பா சார்ந்த உறவு, அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட தம்பியாக இருந்தாலும் சித்தப்பா, சித்தி, நம்ம அம்மாவோட சித்தி வீட்டுக்காரனாலும் சித்தப்பா தானே. அப்போ சித்தப்பா சித்தப்புங்கிற உறவு எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரி இருக்கிறாங்க, அவங்களுடைய முதல் பிள்ளை இருக்குது அப்படின்னா அந்த உறவுகளும் மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து நாலாம் இடம் அம்மா சார்ந்த உறவு. அம்மா முதல்ல வந்து தாய், சரிங்களா? இதில் வந்து வளர்ப்பு தாய் அப்படி எந்த தாய் எடுத்தாலும் சரி, நீங்கள் யாரை அம்மான்னு அதிகமாக நேசிக்கிறீங்களோ அந்த உறவை கணக்கு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து உங்கள் அம்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சார்ந்த உறவுகள் கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடமும் ஆறாம் இடமும் தாய் மாமன் கண்டிப்பாக குறிக்கும். சரிங்களா? ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமன். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய முதல் குழந்தை, அதே சமயத்தில் உங்களுடைய மைனின்னு சொல்கிறோம்ல, உங்களுடைய திருமணம் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா போன்ற உறவுகள் வரும்ல, அவங்க வந்து மதினியாக வருவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய மதினியாக வருவாங்க. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மூத்த மச்சான் அப்படிங்கிற ஒரு உறவு வரும்ல, அந்த உறவும் சேரும். ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்கள். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்தியையும் குறிக்கும், தாய் மாமனையும் குறிக்கும். தாய் மாமனுக்கு வந்து அஞ்சாம் இடமும் வேலை செய்யும், ஆறாம் இடம் வேலை செய்யும், கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ ஆறாம் இடத்துக்கு அப்படி வந்து சித்தி சார்ந்த உறவுகள், அடுத்து வந்து பெரியம்மாவோட முதல் குழந்தை, பெரியம்மாவோட முதல் குழந்தை, தாய்மாமன் போன்ற உறவுகள். அப்போ விளையாட்டு போல கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ட பேசிட்டு இருக்கோம், டே வா மாடா மாமா டே வா இப்படி பேசுகிறோம் பார்த்தீங்களா, இந்த உறவும் அங்கே வேலை செய்யும். இதில் மூணாம் இடத்துக்கு ஒரு உறவு சொல்ல மறந்துட்டேன், மச்சினன் சார்ந்த உறவுகள். வாடா மச்சான் போடா மச்சான் பேசுறீங்களா, இந்த உறவும் உள்ள வரும். ரத்த உறவுல வர்ற மச்சான் மாமன் மச்சான் போன்ற உறவுகளும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் இடம் நண்பர்களுக்கு உண்டான ஸ்தானம், நண்பர்கள். அதே சமயத்தில் கணவன் அல்லது மனைவி, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாவது குழந்தை பெரியப்பா போன்ற உறவுகள் அதுலேயும் சம்பந்தம் வருது. அதே சமயத்தில் திருமணம் ஆனவங்களுக்கு வந்து முதல் சம்பந்தி சம்பந்தப்பட்ட உறவுகள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாமியார். பெரிய மாமியார் அப்படின்னா எப்படி கணக்கு எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருமணம் ஆகிட்டு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மாமியார் அப்படிங்கிறது உங்கள் கணவர் அல்லது மனைவி, இவங்களை பெற்றவங்க தாய், அவங்களுடைய மூத்த சகோதரி இருப்பாங்கல்ல, அதான் பெரிய மாமியார், அது போன்ற உறவுகள், சரிங்களா. நீங்கள் எப்படி எப்படி செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை உறவு, இரண்டாவது மனைவி. சில பேருக்கு ரெண்டு திருமணம் நடந்திருக்கும், ரெண்டாவது மனைவியாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருமணம் முடிச்சிருப்பீங்க, இல்லீகலாக ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, அது இரண்டாவது மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பிலே சேரும், கண்டிப்பாக சேரும், சரிங்களா. அப்போ இதை நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது குழந்தை மச்சினன் சார்ந்த உறவுகளும் இதிலே வரும். மச்சினன் சார்ந்த உறவுகள் அது போக நல்லா செக் பண்ணிக்கிங்க. கணவனாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்தியா மச்சினச்சி சார்ந்த உறவுகள், பெண்ணாக இருக்கிறவங்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்தனார் சம்பந்தப்பட்ட உறவுகள், சரிங்களா. இந்த உறவுகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் மாமியார் ஸ்தானம், அப்பாவோட குடும்பம்னு எடுத்துக்கோங்க. உங்கள் அப்பாவோட குடும்பத்தில் வந்து அத்தை அப்படிங்கிற உறவு எந்தெந்த உறவு வருதோ அது எல்லாமே அதிலே சேரும். அதே சமயத்தில் குடும்பமாக வருதில்ல, அப்பாவோட குடும்பம், உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவுகளையும் வச்சுக்கோங்க, ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 11ஆம் இடம் உங்களுடைய மூத்த சகோதரர், மூத்த சகோதரி, மூத்த சகோதரர், அதாவது உங்களுடைய அக்கா அண்ணன் போன்ற உறவுகள், தாய் மாமனோட மனைவி, தாய் மாமனோட மனைவி அப்படிங்கிற உறவையும் கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு திருமணம் ஆன அன்பர்களுக்கு வந்து ஒரு நம்ம குழந்தைகளை கட்டி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து மருமகன் மற்றும் மருமகள் சார்ந்த உறவுகளை சேரும், சரிங்களா. திருமணம் ஆகாமல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாமன் பிள்ளைகள் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மருமகன் தானே வரும். மாமன் பிள்ளைகள், மாமா அத்தை பிள்ளைகளாக மருமகனாக வரும்ல, அந்த உறவுகளையும் சேரும், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய் வழி தாத்தா, தாய் வழி பாட்டி இந்த அமைப்பில் வரும். குறிப்பாக தாய் வழி தாத்தா, தாய் வழி பாட்டி அப்படின்னா வயசான டிக்கெட் தான், அதில் வந்து நம்மகிட்ட வந்து பணம் காசு கேட்க மாட்டாங்க. அதே சமயத்தில் சின்ன மாமியார் என்ற உறவு, திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து பெண்களாக இருந்தால் அங்கே சின்ன மாமியார் அப்படிங்கிற ஒரு உறவு இருக்கும். ஏன்னா மாமியாரோட தங்கச்சி சின்ன மாமியார். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ இந்த உறவுகள் எல்லாமே வந்து அவரவர் ஜாதகத்தில் வந்து அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இதில் எந்த ஸ்தானத்துலேருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ அது சார்ந்த உறவுகளும், எங்கே இருந்து திசை நடத்துதோ அது சார்ந்த உறவுகளும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக யோகமாகவோ பாதகமாகவோ செய்ய போகுதுன்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கேட்டுக்குங்க. 7 சனியோ 6 8 சம்பந்தப்பட்ட திசா புத்தியோ அஷ்டம சனியோ உள்ளே வந்துச்சுன்னா சொல்ல வேண்டியதே கிடையாது. இந்த உறவுகளால் நீங்கள் கண்டிப்பாக அசிங்கப்படக்கூடாத சூழல் உருவாகும். இது உறவுகளுக்கு சார்ந்த ஒரு வீடியோவை நான் தெளிவாக கொடுத்துட்டேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மேச ராசி, ரிஷப ராசியிலிருந்து மீன ராசி வரை எந்தெந்த உறவுகளுக்கு உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போது நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த உறவு ஆகாது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே வீடியோ பார்த்து ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓ, இந்தந்த உறவுகிட்ட நம்ம பணம் கொடுக்கக்கூடாது, பணம் வாங்கக்கூடாது, வாங்கினா கஷ்டம், வாங்கினா கொடுக்க முடியாது, கொடுத்தா வாங்க முடியாது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அப்போ இதனால் உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத மனக்குழப்பம் இல்லை, தேவையில்லாத டென்ஷன் இல்லை, தேவையில்லாத பொருளாதார இழப்புகள் இல்லை, கஷ்டங்கள் இல்லை, நஷ்டங்கள் இல்லை. அதுக்காக தான் அந்த வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ என்னென்ன உறவுகள் அப்படிங்கிறத வந்து புரியாதவங்க திருப்பி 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 ஒரு 2 வாட்டி அந்த வீடியோ கேளுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து இப்போ 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் தசை நடத்துதா, எந்த உறவு உங்களுக்கு ஆகாதரா அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த 10ஆம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் 10ஆம் இடத்து சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறது அடுத்தடுத்து உங்கள் ஜனன ஜாதகம் பதில் சொல்லும். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.